தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. தமிழ் தேதியில் பார்க்கும் பொழுது இது பிலவ வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூலம். சந்திராஷ்டமம் கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு நான்காம் இடத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்றாக இணைந்துள்ளன. இன்றைய தினம் உங்களது நெருக்கமானவர்களிடம் இருந்து சுப செய்திகள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுக்கு விரயங்கள் ஏற்படாமல் இருக்க நீங்கள் இன்று சிக்கனத்தை கடைபிடித்து விழிப்புணர்வு விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியமாகும். மனதில் புதுவிதமான ஆசைகள் இன்று ஏற்படும். நினைத்த காரியங்களில் நீங்கள் எதிர்பார்க்கும் நல்ல நன்மைகள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். வீட்டு பராமரிப்பு செலவுகள் இன்று கூடக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. கணவன் மனைவி இடையே இன்று நெருக்கம் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் நல்ல ஒரு லாபமும் ஒத்துழைப்பும் கிடைக்கும் நாளாக இன்று உங்களுக்கு உள்ளது. பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பதன் மூலமாக நீங்கள் உங்களது பிரச்சனைகளிலிருந்து இன்று விடுபட முடியும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பணிகளில் நல்ல ஈடுபாடு உண்டாகும். நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல சுப செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் புதிய புதிய ஆசைகள் உண்டாகும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வியாபாரத்தில் நல்ல ஒரு ஒத்துழைப்பை உங்கள் பார்ட்னர்கள் கொடுப்பார்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன்.